தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறதுங்க. நம்ம தமிழகத்தில் தற்பொழுது மிகவும் கடுமையான வெப்பநிலை உயர்ந்து வருகிறது. எல்லா மாவட்ட மக்களும் இன்று முதல் வரும் நாட்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், உள் மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகலாம். எனவே வரும் நாட்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை தொடுவது உறுதி. கண்டிப்பாக மதிய நேரம் எல்லா மாவட்ட மக்களும் இனி வரக்கூடிய நாட்களில் மதிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும் பொழுது கவனமாக வேலை பாருங்க. அதே போல் இந்த கரும்பு தோட்ட விவசாயிகள், வாழை தோட்டம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஆற்றுல தண்ணி வராது. மேக்சிமம் விவசாயிகள் எல்லாருமே இப்போ வந்து இந்த நிலத்தடி நீர், அதாவது நிலத்தடி நீர் வச்சு இப்போ வந்து பம்பு செட்டு, போர் செட்டு மூலம் விவசாயம் வந்து செய்வீங்க. கண்டிப்பாக விவசாயிகள் அனைவரும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மதிய நேரம் நிழலை வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து வேலை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தலையில் துண்டு போட்டு வேலை செய்ய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்கிறீங்க. வயலை வேலை பார்க்கும் பொழுது தலையில் துண்டு கூட போடாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தலையில் பார்த்தீங்கன்னா இந்த அதிகமான வெயில் வந்து அடிக்குது. ஸோ மதிய நேரம் விவசாயிகள் எல்லாரும் பாதுகாப்பான முறையில் வந்து விவசாயம் செய்யுங்க. அதாவது தலையில் துண்டு போட்டு நீங்கள் வந்து பாதுகாப்பான முறையில் வந்து விவசாயம் செய்யுங்க. சூரியன் அதிகமான கதிர்களை தற்பொழுது பூமிக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கு. அதாவது சூரியன் அப்படிங்கிறது புற ஊரா புற ஊதா க கதிர்கள், அது மட்டும் இல்லாமல் நமக்கு பலவிதமான தீங்கை ஏற்படுத்தக்கூடிய கதிர்களை சூரியன் வானத்திலிருந்து அதை அப்படியே பூமிக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கு. எனவே இனி வரக்கூடிய நாட்கள் மிகுந்த கவனம். எல்லா மாவட்ட மக்களும் கண்டிப்பாக தயவு செய்து கவனமாக இருங்க. விவசாயிகளை வந்து தலையில துண்டு போட்டு வேலையை பாருங்க, சரிங்களா? வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை பல மடங்கு உயர்வது உறுதி. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து நம்ம மழை பார்த்துருவோம். இன்று முதல் வரும் நாட்களில் மழை பொழிவு எப்படி இருக்கும்? எல்லா இடங்களுக்கும் பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்கா? பரவலான மழை வந்து எப்போது பதிவாகும்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இப்போ வந்து மழை வந்து எதிர்பார்த்து இருக்கோம். மழை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அறிவித்த இடங்களை மழை பெஞ்சிருக்கு. அதை குறிப்பாக நேற்று வந்து மதுரைக்கு கிழக்கே மழை பெய்யுது, மதுரைக்கு வடக்கு புறம் மழை பெய்யுது, மதுரைக்கு மேற்கு புறம் மழை பெய்யுது, மதுரைக்கு தெற்கு புறம் கூட மழை பெய்யுது. ஆனால் மதுரை மாவட்டத்தை மையமாக வைத்து மழை பெய்ய மாட்டேங்குது. அதாவது மழை பெய்யுது, ஆனால் ஒதுக்கி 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 மழை பெய்யுதுங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
மழை பெய்யும் இடங்களை வலுவான ஒரு மழையாக கொட்டித்திருக்குது. ஆனால் மழை வந்து ஒதுக்கும் இடங்களை பார்த்தீங்கன்னா தூறல் மழையோ ஜில்லென்று ஒரு காற்று மட்டும் அப்படியே வீசிட்டு அப்படியே போயிடுது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மதுரை இல்லாமல் ஜில்லென்று ஒரு சூறாவளி காற்று வீசிருக்கு. ஆனால் மழை வந்திருக்காது. ஜில்லென்று ஒரு சூறாவளி காற்று, அந்த அந்த சிவகங்கை, மேலூர், நத்தம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ஒரு ஜில்லென்று ஒரு குளிர்ச்சியான காற்று இருந்து மதுரை பக்கம் அப்படியே கொடுத்துட்டு அப்படியே மழை வராமல் அப்படியே ஏமாற்றி போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தாராபுரம், திருப்பூர் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்லாம் மட்டும் மழை கொடுத்து கொஞ்சம் ஏமாற்றி போயிருக்கு. ஸோ இந்த மழை வந்து ஒதுக்கி ஒதுக்கி பெய்யுது. இந்த பரவலான மழைக்கு வந்து எப்போது நம்ம வந்து எதிர்பார்க்கலாம், அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாங்க. இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. முதல்ல இன்னைக்கு வந்து எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் இப்போ வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம் மழை கண்டிப்பாக இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட பகுதியில் கனமழை வரலாம், அதிகமாக வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி கண்டிப்பாக மழை உறுதி. நாங்குநேரி, அதே போல் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் சில இடங்களில் கண்டிப்பாக மழை உறுதி. திசையன்விளை, காயல்பட்டினம் சில இடங்களில் மழை இருக்குது. ராமநாதபுரம், அந்த பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை இன்றைக்கும் மழை கண்டிப்பாக இருக்குது. அதே போல் மதுரை, மேலூர், நத்தம், மதுரை மாவட்டங்களுக்கு இன்றைக்கும் மழை இருக்குது. பெரையூர், ராஜபாளையம், அரு சாத்தூர், அருப்புக்கோட்டை இன்றைக்கும் கோவில்பட்டியில் மழை வரலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மதுரையில் மழை பெய்யணும்னா அந்த மழை மேகம் மதுரைக்கு பக்கத்தில் உருவாகணும். எங்கே உருவாகணும்னா இந்த கரெக்டாக அந்த மழை வந்து அப்படியே இந்த எங்கே இந்த ஒத்தக்கடை, அப்படி இல்லைன்னா இந்த மதுரைக்கு கொஞ்சம் தெற்கு புறம், அது மதுரைக்கு கொஞ்சம் கிழக்கு பக்கத்தில், மதுரை மாநகரம் கொஞ்சம் அந்த மதுரையிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே அந்த மலை மேகம் உருவாகணும். அப்போ தான் அந்த மலை மேகம் மதுரை நோக்கி வந்து அப்படியே மதுரையில் நாற்பது டிகிரி அதிகமான வெப்பம் தான், தினமும் நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு. அந்த வெப்பத்தை இந்த கிழக்கு திசை காற்று குளிர்வித்து, அரபிக்கடல் காற்று குளிர்வித்து அந்த சிறிய மலை மேகத்தை மிக அதிபே அதி தீவிர மலை மேகமாக மாற்றலாம். எனவே இந்த மழை மதுரையில் மழை பெய்யணும்னா ஒன்று மதுரைக்கு பக்கத்தில் எங்கேயாவது மலை மேகம் உருவாகணும். ஸோ அப்படி உருவானா மட்டும்தான் அந்த அந்த மலை மேகம் அப்படியே மதுரை பக்கம் வந்து மதுரை முழுவதும் நல்ல ஒரு மழை கொடுக்கும். நேற்று வந்து சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடியில் மலை மேகம் உருவானது. அந்த இடத்துல மழை வந்து உருவாகி அது அப்படியே மேற்கு திசை நோக்கி நகராமல் அது அப்படியே அங்கேயே மழை கொடுத்துக்கிட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா செயலிழந்து விட்டது. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா சூறாவளி காற்று மட்டுமே, ஜில்லுன்ற ஒரு காற்று மட்டுமே மதுரை பக்கம் வீசியிருக்கு. ஸோ இதனால தான் மழை வந்து நேற்று நான் நல்ல ஒரு மழை வந்து எதிர்பார்க்க முடியல. ஆனால் இன்றைக்கி வந்து மதுரைக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் வாடிப்பட்டி, நத்தம், பெரையூர், ராஜபாளையம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு அதிகம் தான். இன்றைக்கி மழை வரலாம். தேனி மாவட்டம், அதே போல் கொடைக்கானல், பழனி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு அதிகம் தான். தேனி மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை இருக்குங்க. தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி கண்டிப்பாக மழை இருக்குது. அதே போல் பழனி, தாராபுரம், அரவங்குறிச்சி, வேடசந்தூர், கரூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் க கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பூர் மாவட்டம் மேற்கு வடக்கு ப பகுதி, அதாவது அதாவது திருப்பூர் மாவட்டம் சில இடங்களில் கனமழை வரலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் கோயம்புத்தூர், பாலக்காடு கண்டிப்பாக கோயம்புத்தூருக்கு மேற்கே கண்டிப்பாக மழை உறுதிங்க. கோயம்புத்தூர் மேற்கு புறம், கோயம்புத்தூர் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி கண்டிப்பாக மழை இருக்குது. பாலக்காடு, பொள்ளாச்சி, வால்பாறை கண்டிப்பாக மழை அதிகமாக இருக்குது. இந்த நீலகிரி மாவட்டம் மழை இருக்குது. சத்தியமங்கலம், நம்பியூர், ஈரோடு மாவட்டம் வடக்கு புறம், அந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும் கனமழை எதிர்பாருங்க. அதே போல் சேலம் மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒரு சில இடங்களில் மட்டும் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் அரூர், சேலம், சின்ன சேலம் இங்கே வந்து மழை மேகம் உருவாகலாம். கண்டிப்பாக இந்த ஏற்காடு, சேலம் மாவட்டம் ஏற்காடுலாம் மழை மேகம் ஒரு ஒரு மதியம் ஒரு இரண்டு இரண்டு மணிக்கு மேலே உருவாகலாம். இனி வரக்கூடிய மணி நேரங்களை மதியம் தொட்டு விட்டது. இனி வரக்கூடிய மணி நேரங்களை மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். அதுபோல் கரூர், முசிறி, திருச்சிங்கெல்லாம், திருச்சி, தஞ்சாவூருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மழை இருக்குது. பெரம்பலூர், திட்டக்குடி, அரியலூர், அதே போல் உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், கும்பகோணம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் பட்டுக்கோட்டை, டெல்டா, தெற்கு டெல்டாவில் மழை வராது. பெரும்பாலும் வடக்கு டெல்டாவிற்கு அதிக வாய்ப்பு. இந்த கும்பகோணம், சீர்காழி, மன்னார்குடி, நீடாமங்கலம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக வாய்ப்பு இருக்குது மழைக்கு. மழை மேகம் உருவாகலாங்க. அதே போல் நெய்வேலி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், திருவண்ணாமலை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதமான மழைக்கு மட்டுமே அதிக வாய்ப்பு இருக்குது. வந்தவாசி, திண்டிவனம், விழுப்புரம், தாம்பரம், செங்கல்பட்டு இன்னைக்கு வந்து மழை வராது, கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்குது. புதுச்சேரி, கடலூர் கண்டிப்பாக மழை வராது, ஏன்னா வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா கிழக்கு திசை காற்று, அந்த காற்று வந்து எங்கே குவிதுன்னு பாருங்க. கிழக்கு தி கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று, வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று, கர்நாடக எல்லையோரம் வரக்கூடிய காற்று, மேற்கு திசை காற்று, இங்கே இதெல்லாமே கேரளாவில் குவியுது. அதுக்கப்புறம் இந்த மேற்கு மாவட்டங்களில் மட்டும்தான் குவியுது. இதனால் இந்த காற்று வந்து எங்கே குவியுதோ அங்கே மட்டும் மழை இருக்கும். இதனால் தென் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் காற்று குவிதல் காரணமாக மழை இருக்கும். மேற்கு மாவட்டம் ஈரோடு, சேலம், இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் மழை இருக்கும். கோயம்புத்தூர் பக்கம் மழை பெய்யும். தேனி மாவட்டம் பக்கம் மழை பெய்யும். இந்த ராஜபாளையம் இங்கெல்லாம் மழை கண்டிப்பாக இருக்கும். இந்த பெரும்பாலும் கிழக்கு மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு கம்மி தான், குறைவாக மட்டுமே இருக்குது. இருந்தாலும் மழை மேகம் சில இடங்களில் உருவாகி மழை கொடுக்கலாம் கிழக்கு மாவட்டங்களுக்கு. கிழக்கு மாவட்டம் என்றால் டெல்டா கடலோர பகுதி, திருவண்ணாமலைக்கு கிழக்கே, அதே போல் ராணிப்பேட்டை, சென்னைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை மேகம் உருவாகலாம். மதியம் வந்து அந்த கடற்காற்று நுழையும் போது கொஞ்சம் மழை மேகம் உருவாகி அது அப்படியே சில இடங்கள் மட்டும் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பரவலான மழை அப்படிங்கிறது எப்போது பெய்யும் அப்படின்னா ஏப்ரல் இறுதி நாள், அப்படி இல்லைன்னா மே மாதம் தாங்க இருக்குது. மே மாதம் முதல் வாரம், அப்படி இல்லைன்னா இரண்டாவது வாரம் கண்டிப்பாக எதிர்பாருங்க, கண்டிப்பாக மழை கொடுக்கும் எல்லா இடங்களுக்கும். ஏப்ரல் இறுதி நாள், அப்படி இல்லைன்னா மே மாதம் முதல் வாரம் கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். நிச்சயமாக மே மாதம் பார்த்தீங்கன்னா சிறப்பான மழை இருக்குது, எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை செக் பண்ணி விட்டுருங்க. நன்றிங்க. வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தீவிரமாக காணப்படும். இன்று பெரும்பாலும் மாலை இரவு இரவு ஒரு எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும் தான் மழை தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெப்பம் அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் இரவு ஒரு பத்து மணிக்கு மேலே வெப்பநிலை அப்படி குறைஞ்சிரும். ஸோ அதனால் இருக்கக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி